வணக்கம் மக்களே, பாருங்க, எங்கள் இடத்துல மழை மழை பெய்யும்னு சொன்னாங்க, அதுபோல் மழை வந்திருக்கு பார்த்துருங்க. இன்றைக்கி பாருங்கள், மயில் மாணிக்கத்தில் நிறைய பூக்கள் வந்திருக்கு. 3, அங்கே ஒன்று, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 13 மயில் மாணிக்கம் பூத்துருக்கு. இவங்க எல்லாம் அந்தி மந்தாரம் மழையில எல்லாம் அப்படி மங்கிட்டாங்க பார்த்துருங்க. அப்படி சரிஞ்சு நிற்கிறாங்க. இது நித்திய கல்யாணி. சுகருக்கெல்லாம் இந்த பூ கொள்ளலாம் பார்த்துருங்க. சுகருக்கு இந்த பூவில் 4 பூ போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் வத்த வச்சு காய்ச்சி குடிச்சாச்சுன்னா சுகருக்கு இது கொள்ளலாம். நாங்கள் குடிச்சு பார்த்ததுனால தான் நாங்கள் சொல்லுவோம், பொய்யா சொல்லலை. ஐயோ, மழையிலையும் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்காங்க பாருங்க, மஞ்சள் கலரில். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா மழை. கோவையில் பூக்கள் பூத்துருக்கு. வெண்டையில் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. வாடாமல்லி கூட்டம். இது டெய்லி டெய்லி பார்க்குறது தான் பாருங்க. கோழி கொண்ட அழகி அந்த இடைக்குள்ளால் நிற்கிறா பாருங்க. நித்திய கல்யாணி. இதுலேயும் பூக்கள் கொஞ்சம் தான் விரிஞ்சிருக்காங்க. எப்படி நியூஸில் மழை பெய்யும்னு சொன்னாங்க, அதுபோல் மழை பெய்திருக்கு பார்த்துடுங்க. மல்லிகை நேற்றைக்கு பறிச்சதில் ஒரு மொட்டு அப்படி நிற்கணும் நின்று அது விரிஞ்சிருக்கு பாருங்க. மெக்சிகோ மொட்டுக்களை பார்த்தீங்களா? நேற்று 7 நாளாட்டு, 7வது நாளாட்டு நிறைய பூக்கள் பறித்தோம். இன்றைக்கி நிறைய மொட்டுக்கள் நிற்கி. இது என்ன நிறைய நாள் காய்க்கும் போல இருக்கு, பூத்து நிற்கும் போல் இருக்குது. இங்கே வாடாமல்லி, இது ஒரு மஞ்சள் பூ பூத்துருக்கு பாருங்க. இது ஒரு கலர் வால்சம், வால்சம். இது வாடாமல்லி கலரு. அப்படி வால்சத்தில் பூக்கள் பூத்துருக்கு. செம்பருத்தியில் 2 பூ, ரெண்டு இல்லை 3 பூ. இது ஒன்று, இது ஒன்று, அது ஒன்று, 3 பூ. பார்த்தீங்களா? 3 பூ இன்னைக்கு விரிஞ்சிருக்கு. இந்த பூக்களை வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நேற்றைக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, செம்பருத்தியில் பூக்கள் நிற்குதுன்னு. அதனால இந்த பூக்களை வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இந்த மழையாக இருந்தப்புறம் மாடிக்கு வந்தோம் பார்த்துருங்க. பாருங்க, சைனீஸ் வெல்வெட்டு. சங்கு புஷ்பத்துலேயும் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. சங்கு புஷ்பத்துலேயும் ஒரு பூ பூத்துருக்கு. இது வெள்ளை கலர் நித்திய கல்யாணி. இப்படி நேற்றை பறிச்சதுலேயும் மொட்டுக்கள் நின்று இன்னைக்கு விரிஞ்சிருக்காங்க. இது டெய்ஸி. இன்றைய பூக்களாட்டு எவ்வளவு பூக்கள் பூத்துருக்காங்க. செம்பருத்தியில் இன்னைக்கு 3 பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் இடத்துல மழை பெஞ்சிருக்கு. மழை பெய்யுதுன்னு சொன்னது போலே மழை பெய்யுது பார்த்துருங்க. வணக்கம்.